மூளையின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணுமா? அப்போ இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க. பொதுவாகவே உடம்புடைய எல்லா செயல்களுமே மூளை வழங்கக்கூடிய அந்த சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். மூளையில் வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே உடல்லையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மூளையுடைய செயல்பாடுகள் சீராக இருக்கிறப்போ உடம்புடைய இயக்கமும் சீராக இருக்கும். நம்ம அன்றாடம் தெரியாமல் செய்யக்கூடிய பல செயல்பாடுகள் மூளையுடைய செயல்பாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி குறிப்பிட்ட சில உணவுகள் மூளையுடைய ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கிறதோடு அறிவாற்றல் குறைபாடு, நினைவாற்றல் இழப்பு, நரம்பியல் பிரச்சனையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் மூளையுடைய ஆரோக்கியத்தில் பாதக விளைவை ஏற்படுத்தும் உணவுகள் பற்றி பார்க்கலாம். சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்கள். கடைகளில் கிடைக்கக்கூடிய குளிர்பானங்கள், பழச்சாறு இதிலெல்லாம் பிரக்டோஸ் அப்படின்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்கிறதுனால இன்சுலின் எதிர்ப்பு, வீக்கம், மூளையுடைய மந்தமான செயல்பாட்டுக்கு வழிவகுக்கும். ஸோ இதை தவிர்த்துக்கிறது. எலுமிச்சை, வெள்ளரிக்காய், புதினா இந்த மாதிரி இயற்கை சுவை கொண்ட தண்ணீர் குடிக்கிறது, இளநீர், மூலிகை தேநீர் இதெல்லாமே மூளையுடைய ஆற்றலை அதிகரிக்கும். சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்ஸ். பதப்படுத்தப்பட்ட உணவுகளான வெள்ளை ரொட்டி, பேஸ்ட்ரி மாதிரியான சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட், அதிக கிளைசமிக் கொண்டது சாப்பிட்றதுனா ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கும். மூளையுடைய செயல்பாட்டிலுமே பாதக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிக பதப்படுத்தப்பட்ட உணவுகள். நம்ம அன்றாடம் விரும்பி சாப்பிடக்கூடிய சிப்ஸ், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட் இதில் எல்லாமே அதிக அளவு சர்க்கரை, ஆரோக்கியமற்ற கொழுப்பு இருக்குது. இது மூளையுடைய செயல்பாட்டை மந்தமாக்குறதோட நினைவாற்றலையும் குறைக்கும். ஸோ இது உள ஆரோக்கியத்திலுமே பாதிப்பை ஏற்படுத்தி மன அழுத்தத்துக்கு காரணமாக இருக்கும். அஸ்பார்டேம். அஸ்பார்டேம் அப்படின்றது அமினோ அமிலம் அடங்கிய ஒரு கலவை. இது சர்க்கரையை விட 200 மடங்கு இனிப்பு. டயட் சோடா, சர்க்கரை இல்லாத பொருட்கள் இருக்கக்கூடிய செயற்கை இனிப்பான அஸ்பார்டேம் மூளையுடைய ஆரோக்கியத்தை வலுவாக பாதிக்கும். ஆல்கஹால். பொதுவாகவே மது குடிக்கிறது உடம்புடைய எல்லா பாகத்திலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக மூளை சுருங்குறதுக்கு வழிவகுக்கும், நரம்பிய கடத்தி செயல்பாடுகளை சீர்குலைக்கும், அறிவாற்றல் குறைபாடுகளுக்கு மது குடிக்கிறது பிரதானமாக காரணமாக அமையுது. அதிக சோடியம். பதப்படுத்தப்பட்ட மற்றும் டின்கள் அடைக்கப்பட்ட உணவுகள் சோடியத்துடைய செறிவு அதிகமாக இருக்கும். இது ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறதோட மூளையுடைய செயல்பாடுகளை வலுவாக பாதிக்குது. இப்படிப்பட்ட உணவுகள் மூளையுடைய ஆரோக்கியத்தில் பல்வேறு பாதிப்பை ஏற்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.